தாய் தந்தையர்களுக்கு பணிவிடை செய்யறதுங்கிறது இஸ்லாத்தினுடைய மிக உச்சக்கட்ட இபாதத்துல ஒண்ணு. நம்மளுடைய சொர்க்கம் அவர்கள். தாயும் தந்தையும் மரணிச்சிட்டாங்கன்னா சொர்க்கம் போயிடுச்சு நம்ம கிட்ட நம்ம கிட்ட இருந்து. அவர்களை நாம எந்த அளவுக்கு நேசிக்கிறோமோ, எந்த அளவுக்கு நாம அவங்களுக்காக பணிவிடை செய்யறோமோ, எந்த அளவுக்கு அவங்களுடைய வார்த்தைக்கு கட்டுப்படுறோமோ, அந்த அளவுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்மளுடைய ரிசுக்க அபிவிருத்தி செய்வான். சாதாரண விஷயம் இல்லை. ஒரு தந்தை ஒரு விஷயத்தை கேட்கிறாரு, ஒரு தாய் ஒரு விஷயத்தை கேட்கிறாங்கன்னா, சுப்ஹானல்லாஹ், என்னுடைய தாயும் என்னுடைய தந்தையும் இதை கேட்கிறாங்கிற அந்த ஒரு எண்ணம் வேணும். உடனே அதை செய்யறதுக்கு முயற்சி செய்யணும். அவர்கள்ட்ட அழகான வார்த்தைகளை பேசணும். தாய் தந்தையர்களை அவமதித்தல்ங்கிறத சமகாலத்துல பார்க்க முடியுது. மோசமான வார்த்தைகளை யூஸ் பண்றது, வா போ, யாரோ ஒரு ஆள் நம்மளுடைய வாத்தியார், அவருக்கு எந்திரிச்சு குட் மார்னிங் சார், அவருக்கு மரியாதை கொடுக்குறோம். வீட்டுல நம்மளை பெத்த நம்மளுடைய தாய்க்கு மரியாதை கிடையாது. ஆமா போமா பைத்தியமாமா நீ அப்படின்னு கேட்கிறோம். அல்லாஹ் பாதுகாக்கணும்.